நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு கட்லெட் போல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். இது சக்கரவள்ளி கிழங்கை கொஞ்சோண்டு திருவி வச்சுருக்கேன், வேக வச்சும் வச்சுருக்கேன். மிளகாத்தூள், இஞ்சி, வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு அரிசி மாவு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு பிணையணும். இப்படியே பிணைஞ்சு பார்க்கணும், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. சக்கரவள்ளி கிழங்க நல்லா வேக வச்சுருக்கோம், திருவியும் போட்டிருக்கோம். அவ்வளோதான், நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் கணக்கு. ஏற்கனவே மொறு மொறுன்னு தான் இருக்கும் அரிசி மாவு போட்டிருக்கிறதுனால. கொஞ்சோண்டு சேமியா, இது வறுத்த சேமியா போட்டோன்னு வச்சுங்களேன், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். சிம்மில் அளவாக எண்ணெய் ஊற்றினா போதும், எண்ணெய் நிறையா ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நல்லா பொரிச்சு எடுத்தால் நல்லா. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பாடு சாப்பிட மாட்டாங்கல்ல, இதுமாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இப்படி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்குல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சோறு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வெஜிடபிளும் இதுலேயே இருக்குது. முட்டைகோஸ், கேரட் எல்லாமே போட்டிருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள்.